Welcome back to our channel. So இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலக்கணத்தில் ஊர் பெயர்களின் மருவு. ஓகே, ஸோ இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு அறுபது பெயர்கள் இருக்கும். ஸோ அந்த அறுபது பெயர்களில் இருந்து தான் கொஸ்டின்ஸே ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அந்த அறுபது பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதில் ஒரு சிலது ரிப்பீட் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர், அது கோவன்புத்தூர் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்னா இருக்குது. அடுத்தது கோயம்புத்தூர் அப்படிங்கிறது கோவை அப்படின்னு மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ அப்போ ஒரே இதே ரிப்பீட் ஆகுது. அதே போல் தான் இன்னும் ஒரு சில ஊர்கள்லாம் ரிப்பீட் ஆகும். இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு முடித்த பின்னாடி அதுக்கப்புறம் TNPSC ஒரு முப்பது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை நீங்கள் தெளிவாக நோட் பண்ணீங்கன்னா போதும். அதில் இருந்து தான் ரிப்பீட்டடாக மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் நீங்கள் உறுதியாக எடுத்துட முடியும். ஸோ நல்லா வீடியோவை தெளிவாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை இதில் இருக்க இன்ஃபர்மேஷனை நோட் பண்ணுங்கள். ஸோ அதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருவூர் அப்படின்னு இருந்தது எப்படி மாறி இருக்கு? கரூர் மாறி இருக்கு. ஓகே, ஸோ கருவூர் அப்படிங்கிறது கரூர் மாறி இருக்கு. நெக்ஸ்ட்டு கொடைக்கானல் அப்படிங்கிறத கோடை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, ஸோ கொடைக்கானல் அப்படிங்கிறது கோடை அப்படின்னு மாறிடுச்சு. மணப்பாறை அப்படிங்கிறது மணவை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, மணப்பாறை அப்படிங்கிறது மணவைன்னு மாறிடுச்சு. விருதுநகர் விருதை. ஓகே, ஒவ்வொரு பேரும் நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. விருதுநகர் விருதை அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்து பரமக்குடி அப்படிங்கிறது பரம்பை அப்படின்னு மாறிடுச்சு. பரமக்குடி அப்படிங்கிறது பரம்பை அப்படின்னு மாறிடுச்சு. நான் இந்த பிடிஎஃப்பை நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு இதெல்லாம் நான் ஷேர் பண்ண வேண்டாம், கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து சங்கரன் கோவில் அப்படிங்கிறது சங்கை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, சங்கரன் கோவில் அப்படிங்கிற ஊரு சங்கை அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்து அம்பா சமுத்திரம், அது அம்பை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, அம்பா சமுத்திரம் அம்பை அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்து அறந்தாங்கி அறந்தை அப்படின்னு மாறிடுச்சு. அறந்தாங்கி அப்படிங்கிற ஊரு அறந்தைன்னு மாறிடுச்சு. அடுத்து அலங்காநல்லூர் அலங்கை அப்படின்னு மாறிடுச்சு. அலங்காநல்லூர் அலங்கை அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்து சிங்களாந்தபுரம் அப்படிங்கிறது சிங்கை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, ரெண்டு ஊர் சிங்கைன்னு மாறி இருக்கு. ஒன்று சிங்களாந்தபுரம், இன்னொன்று சிங்காநல்லூர். இந்த ரெண்டு ஊர்களுமே என்ன மாறிடுச்சு? சிங்கை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, சிங்களாந்தபுரம் அடுத்து சிங்கை, இந்த ரெண்டு ஊருமே சிங்கை அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு மயிலாடுதுறை மயூரம் அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, அப்போ வித்தியாசமாக என்ன வருதோ அதை நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல இருந்து தான் ஆப்ஷன் உங்களுக்கு வித்தியாசமாக வரும். நாங்கள் கரெக்டாக நோட் பண்ணணும். மயிலாடுதுறை அப்படிங்கிறது மயூரம் அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு சேந்தமங்கலம் சேந்தை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, சேந்தமங்கலம் சேந்தை அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு சோழிங்கநல்லூர், சோழிங்கநல்லூர் சோளிங்கர் அப்படின்னு மாறிடுச்சு. ஆக்சுவலாக இங்கே லீ அப்படின்னு பாருங்க, இந்த சிறப்பு லீங்கிறது இந்த பொது லீயா மாறிடுச்சு. ஸோ அப்போ சோழிங்கநல்லூர் சோளிங்கர் அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் திருவண்ணாமலை அருணை அப்படின்னு மாறிடுச்சு. மற்றதெல்லாம் கூட ஓரளவுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு எழுத்தோ மூணு எழுத்தோ ஒன்றி வரும். ஆனால் இங்கே பதினஞ்சாவது திருவண்ணாமலை அப்படிங்கிற பாருங்க டோட்டலாக மாறி அருணை அப்படின்னு மாறிடுச்சு. ஸோ அதனால நல்லா தெளிவாக இந்த மாதிரி வர்றதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கருந்தட்டை குடி, கருந்தட்டை குடி கரந்தை அப்படின்னு மாறிடுச்சு. கருந்தட்டை குடி கரந்தைன்னு மாறிடுச்சு. அடுத்து கரிவலம் வந்த நல்லூர், அது கருவை அப்படின்னு மாறிடுச்சு. ஸோ எவ்வளோ பெரிய ஊர், கரு கரிவலம் வந்த நல்லூர் கருவை அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்க, ராமநாதபுரம் முகவை அப்படின்னு மாறிடுச்சு. அப்போ இதுவுமே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கா? ராமநாதபுரம் முகவை அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் நாகர்கோவில், நாகர்கோவில் பார்த்தோம்னா நாஞ்சி அப்படின்னு மாறிடுச்சு. நாகர்கோவில் நாஞ்சி அப்படின்னு மாறிடுச்சு. அடுத்தது மயிலாடுதுறை மாயூரம் அப்படின்னு மாறி இருக்கு. ஆக்சுவலா வந்துட்டு மயூரம் அப்படின்னு ஒரு ப ஊர் பார்த்தோம்ல, அது எந்த ஊருன்னு பாருங்க. இப்ப மயிலாடுதுறை அப்படிங்கிறது மாயூரம் அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் இங்கே மயிலாடுதுறை மயூரம் அப்படின்னு மாறி இருக்கு. ஓகே, அப்போ மயிலாடுதுறைய ஒன்று மயூரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், அல்லது மாயூரம் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு ஊரே ஒரு சின்ன எழுத்து மாறுபாட்டில் ரெண்டு டைம் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி பின்னாடி இருக்கு. ஓகே, அடுத்து திருத்தணி அப்படிங்கிறது தணிக்கை அப்படின்னு மாறிடுச்சு. திருத்தணி தணிக்கை அப்படின்னு மாறிடுச்சு. வேதாரண்யம் வேதை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, வேதாரண்யம் வேதை அப்படின்னு மாறிடுச்சு. இப்போ நான் சொல்லக்கூடியதை நீங்கள் ஒன் பை ஒன்னா நல்லா பொறுமையாக காது கொடுத்து கேட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக இதில் நிறையா இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இந்த மருவு சொற்கள், மருவு ஊர் பேர், இதெல்லாம் ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பின்னாடி இதை பார்த்துட்ட பின்னாடி TNPSC ஓல்டு கொஸ்டின் பார்ப்போம். அப்போ பார்க்கும்போது நல்லா தெளிவாக புரியும். இதுல இருந்து தான் அப்படியே மாற்றி மாற்றி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, திருச்சி சாரி திருச்செந்தூர் அப்படிங்கிறது செந்தூர் அப்படின்னு மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ திருச்செந்தூர் செந்தூர் அப்படின்னு சொல்றோம். அல்லது திருச்சீலை திருச்சீரலை வாய், திருச்சீரலை வாய் அப்படிங்கிறது அலைவாய் அப்படின்னு மாறி இருக்கு. ஓகே, ஸோ திருச்சீலவை திருச்சீரலை வாய் அப்படிங்கிறது அந்த லாஸ்ட்ல இருக்க அந்த அலைவாய் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தர்மபுரி தகடூர் அப்படின்னு மாறிடுச்சு. தர்மபுரி பார்த்தீங்கன்னா தகடூர் மாறிடுச்சு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கணும். அடுத்து உசிலம்பட் உசிலம்பட்டி உசிலை அப்படின்னு மாறிடுச்சு. உசிலம்பட்டி உசிலை அப்படின்னு மாறிடுச்சு. காஞ்சிபுரம் காஞ்சி அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் பாளையங்கோட்டை பாளை அப்படின்னு மாறிடுச்சு. பாளையங்கோட்டை பாளை அப்படின்னு மாறிடுச்சு. ஸ்ரீவைகுண்டம் அப்படின்னா ஸ்ரீவை அப்படின்னு மாறிடுச்சு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவி அப்படின்னு மாறிடுச்சு. மொத இருக்க ரெண்டு இது. இப்போ ஸ்ரீவைகுண்டம் அப்படின்னா ஸ்ரீவை, ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னா ஸ்ரீவி. இதுதான் வந்து இங்கே மருவி இருக்கு. அடுத்து அருப்புக்கோட்டை அப்படிங்கிறது அருவை அப்படின்னு மாறிடுச்சு. அருப்புக்கோட்டை அருவை அப்படின்னு மாறிடுச்சு. சிதம்பரம் அப்படிங்கிறது தில்லை அப்படிங்கிற ஊரா மாறிடுச்சு. ஓகே, சிதம்பரம் எப்படி மாறிடுச்சு? தில்லை அப்படின்னு மாறிடுச்சு. ஸோ இது வந்து டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிருக்கு, நல்லா நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு சேதுராயன் புத்தூர் அப்படிங்கிறது சேராத்து அப்படின்னு மாறி இருக்கு. சேதுராயன் புத்தூர் சேராத்து அப்படின்னு மாறி இருக்கு. நெக்ஸ்ட் திருக்குரூர், திருக்குருகூர் அப்படிங்கிறது குருகை அப்படின்னு மாறிடுச்சு. அதுவே என்னன்னு சொல்லுவாங்க? ஆழ்வார் திருநகரி. ஆழ்வார் திருநகரி அப்படிங்கிறது திருக்குருகூர் அப்படிங்கிற ஊர் இருந்தது, ஆழ்வார் திருநகரி அப்படின்னு மாறி இருக்கு. இதுவே மொத்தமா எப்படி மாறிடுச்சு? குருகை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க, உறையூர் அப்படிங்கிறது உறந்தை அப்படின்னு மாறிடுச்சு. உறையூர் அப்படிங்கிற ஊர் உறந்தை அப்படின்னு மாறிடுச்சு. திருவாரூர் அப்படிங்கிறது ஆரூர் மாறிடுச்சு. ஓகே, லாஸ்ட்ல இருக்க அந்த ஆரூர் மாறிடுச்சு. மயிலாப்பூர் அப்படிங்கிறது மயிலை அப்படின்னு மாறி இருக்கு. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம மயிலாடுதுறை அப்படிங்கிறது பார்த்துருக்கோம், மயூரம் அப்படின்னு வந்திருக்கு. ஓகே, ஸோ மயிலாடுதுறை அப்படிங்கிறது மயூரம் மாயூரம் அப்படின்னு பார்த்துருக்கோம். இது பாருங்க முப்பத்தி ஆறாவது மயிலாப்பூர் அப்படிங்கிறது மயிலை. இந்த மாதிரி வேர்டு தான் வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ரெண்டுமே இப்போ ம மயூரம் அப்படிங்கிறத பார்த்தோமா அல்லது மயிலைங்கிறத பார்த்தோமா அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால தெளிவாக நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ பின்னாடி TNPSC கொஸ்டின் பார்க்கும்போது இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம் எந்த அளவுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நீங்கள் அப்போ தெரிஞ்சும். அடுத்தது பார்ப்போம். வண்ணாரப்பேட்டை அப்படிங்கிறது ஒன் நைன் மாறிடுச்சு. வண்ணாரப்பேட்டை அப்படிங்கிறது ஒன் நைன் மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு பூவிருத்த வள்ளி அப்படிங்கிறது பூந்தமல்லின்னு மாறிடுச்சு. பூவிருத்த வள்ளி அப்படிங்கிறது பூந்தமல்லி. இல்லை இடையில இருக்க அந்த விரு முடிஞ்சு இல்லை. ஓகே, இது இல்லாமல் பாருங்க பூந்தமல்லி அப்படின்னு வந்திருக்கு. அதுவும் வள்ளிங்கிறது போல மல்லின்னு வந்துருச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சைதாப்பேட்டை அப்படிங்கிறது சைதை அப்படிங்கிற ஊரா மாறிடுச்சு. வானவன் மாதேவி அப்படிங்கிறது மானாம் பதி அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, இது டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஸோ அதெல்லாம் நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. வானவன் மாதேவி அப்படிங்கிறது மானாம் பதின்னு மாறி இருக்கு. நெக்ஸ்ட் மன்னார்குடி அப்படிங்கிறத ரெண்டு விதத்தில் எழுதலாம். ஒன்று மண்ணைன்னு எழுதலாம், அது ரெண்டு சுழி இன்னு போட்டு ரெண்டு சுழி நை போடலாம். அதே இது மன்னார்குடிங்கிறத மூணு சுழி இன்னு கொடுத்து மூணு சுழி நைங்கிற நோட் பண்ணலாம். இந்த மாதிரி எழுத்துக்களில் மாற்றம் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ ஒரே பேர் தான், அதிலே ரெண்டு மாற்றம் இருக்குது. ஒன்று மண்ணைன்னு சொல்லலாம், இன்னொன்று இந்த மூணு சுழி இன்னு வரக்கூடிய மண்ணைன்னு நம்ம சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நாகப்பட்டினம் நாகைன்னு மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ஃபேமஸாகவே தெரிஞ்சதான். நாகப்பட்டினம் நாகை. நெக்ஸ்ட் புதுக்கோட்டை புதுகை. இப்போ இது பாருங்க, புதுக்கோட்டை அப்படிங்கிறத புதுகைன்னு சொல்லலாம் அல்லது புதுமைன்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே புதுகை அப்படிங்கிறது இங்கேயே அந்த இக்கு வரிசை கா வரிசை வர்றதுனால அப்படியே புதுகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே இது இங்கே புது மைன்னு மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதே இது ரொம்ப அதே சிமிலராக புதுச்சேரி அப்படிங்கிறது புதுவைன்னு மாறிடுச்சு. லாஸ்ட்டில் ஒரு எழுத்து மட்டும்தான். இங்கே புதுச்சேரி அப்படின்னா வை. ஓகே, ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் பார்ப்போம். கும்பகோணம் அப்படிங்கிறது குடந்தைன்னு மாறிடுச்சு. கும்பகோணம் குடந்தை அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் திருச்சிராப்பள்ளி நம்மளுக்கு ரொம்பவே ஃபேமஸாக தெரிஞ்சதுன்னா திருச்சி அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு சோழ நாடு, சோழ நாடு எப்படி மாறிடுச்சு? சோநாடு அப்படின்னு மாறிடுச்சு. ஓகே, சோழ நாடு சோநாடுன்னு மாறிடுச்சு. நாகப்பட்டினம் நாகைன்னு மாறிடுச்சு. ஓகே, நாகப்பட்டினம் நாகை அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் உதகமண்டலம் ஊட்டி அப்படிங்கிற பேரும் வந்துருச்சு. இன்னொன்று உதகமண்டலம் உதகை அப்படிங்கிற மருவிருச்சு. ஓகே, அந்த ரெண்டு உதகமண்டலம் ரெண்டு விதத்தில் மருவிருச்சு. ஒன்று ஊட்டின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று உதகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பைம்பொழில் அப்படின்னா பம்புலி. இது வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. பைம்பொழில் அப்படின்னா பம்புலி அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ அதனால தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கோவன்புத்தூர், கோவன்புத்தூர் ஃபர்ஸ்ட் இடமா மாறி இருக்கு, கோயம்புத்தூர்னு மாறி இருக்கு, மருவி இருக்கு. அதுவே கோயம்புத்தூருங்கிறது லாஸ்ட்டாக இப்போ ரீசெண்டாக கோவைன்னு மாறிடுச்சு. ஓகே, அப்போ கோவன்புத்தூர் கோயம்புத்தூராக மாறி இருக்கு. நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூர் அப்படிங்கிறது கோவை அப்படின்னு மாறிடுச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, தேவக்கோட்டை அப்படிங்கிறது தேவோட்டை அப்படின்னு மாறிடுச்சு. இது பாருங்க, தேவக்கோட்டை அப்படிங்கிறது தேவோட்டை, இது அப்படியே சிமிலராக வந்துருச்சு. திருநெல்வேலி அப்படிங்கிறது நெல்லைன்னு மாறிடுச்சு. திருநெல்வேலி அப்படிங்கிறது நெல்லை அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட் செங்கற்பட்டு அப்படிங்கிறது செங்கை அப்படின்னு மாறிடுச்சு. எல்லாமே அந்த லாஸ்ட்டாக ஐ லை இந்த மாதிரி தான் மாறி இருக்கு. நிறையா பேர் நம்ம ஸ்டார்டிங்கில் கூட அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பாருங்க, கோயம்புத்தூர் கோவை, அவ்வளோதான், இந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ செங்கற்பட்டு செங்கைன்னு மாதிரி இருக்குது. திருநின்ற ஊர் அப்படிங்கிறது திண்ணனூர் அப்படின்னு மாறி இருக்கு. திருநின்ற ஊர் திண்ணனூர் அப்படின்னு மாறி இருக்கு. ஓகேங்களா? லாஸ்ட்ல தஞ்சை அப்படிங்கிறது தஞ்சாவூர், அதாவது தஞ்சாவூர் அப்படிங்கிறது தஞ்சைன்னு மாறி இருக்கு. ஓகேங்களா? ஸோ தஞ்சாவூர் அப்படிங்கிறது தஞ்சைன்னு மாறி இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த அறுபது பேர்கள் நல்லா மைண்டில் வைங்க. இதில் அறுபது அப்படின்னா அறுபது இல்லை, ஒரு ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ இதில் இருந்து தான் TNPSC ரிப்பீட்டடாக இதை யூஸ் பண்ணியே கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஒன்று அதோட மருவு பெயர் என்ன, அல்லது இந்த பொறுத்துக கான்செப்டில் மருவு பெயர்களை வச்சு கேட்பாங்க. தவறான மருவு பெயர் என்ன, சரியான இணை என்ன, இந்த மாதிரி கான்செப்டில் அப்படியே மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுக்குரிய TNPSC ஓல்டு கொஸ்டின் நீங்கள் பாருங்கள். இப்போ TNPSCயில் கேட்டிருக்க அந்த ஒரு கொஸ்டினை நம்ம பார்ப்போம். பாருங்க, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலாப்பூர் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ மயிலாப்பூர் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மயிலாப்பூர் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மயிலை அப்படிங்கிறதான் கரெக்டானது, option C. So option C தான் அதற்கான சரியான ஆன்சர். மயிலாப்பூர் அப்படிங்கிறது மயிலை அப்படின்னு மாறி இருக்கு. நெக்ஸ்ட்டு வண்ணாரப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை அப்படிங்கிறது வண்ணை அப்படின்னு மாறி இருக்கு. வண்ணாரப்பேட்டை வண்ணை அப்படின்னு மாறி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, மூணாவது பாருங்க, பூவிருத்த வள்ளி ஊர் பேர் மருவை எழுதுக. பூவிருத்த வள்ளி, பூவிருத்த வள்ளி அப்படிங்கிறது பூந்தமல்லி அப்படின்னு மாறி இருக்கா? ஸோ பூந்தமல்லி எங்க? ஆப்ஷன் சில இருக்கு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை அப்படிங்கிறது சைதை அப்படின்னு மாறி இருக்கு. ஆப்ஷன் சி தான். இதுவும் ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஆன்சர். ஆப்ஷன் சி இதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போம். அடுத்து பாருங்க. ஸோ இதே இதில் தான் வந்து மறுபடியும் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வானவன் மாதேவி. ஸோ வானவன் மாதேவி என்னும் ஊர் வந்து எப்படி மாறி இருக்கு? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மானாம்பதி. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம பார்த்தோம்ல மானாம்பதி, ஆப்ஷன் சி மானாம்பதி, இதுதான் இதற்கான சரியான ஆன்சர். அப்போது நான் ஆல்ரெடி நான் சொன்னதை நல்லா தெளிவாக நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி TNPSC கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சிருப்பீங்க. அதை கரெக்டான ஆன்சரும் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. அடுத்து மன்னார்குடி அப்படிங்கிறது எப்படி மாறி இருக்கு? ரெண்டு சுழி இன்ல மண்ணை அப்படின்னு மாறி இருக்கு. அதே போல் மூணு சுழி இன்லையுமே மண்ணை அப்படின்னு மாறி இருக்கு. நம்ம பார்த்துருந்தோம்ல மன்னார்குடி அப்படிங்கிறது ரெண்டு சுழின்லையும் மண்ணை அப்படின்னு மாதிரி இருக்கு. நீங்க யோசிக்கலாம், சார் ஒரே அதே இன்னொரு ஆப்ஷன்ல இந்த மாதிரி கொடுத்துருந்தா நாங்கள் எதை சூஸ் பண்றது அப்படின்னு கேட்பீங்க. ஸோ ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க. நீங்கள் தாராளமாக அந்த ஒன்றை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, ஏழாவது பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் எப்படி மாறி இருக்கு? நாகை அப்படின்னு மாறி இருக்கு. ஓகே, நாகப்பட்டினம் நாகை அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்து புதுக்கோட்டை அப்படிங்கிறது இப்போ இங்கே தான் வந்துட்டு புதுச்சேரி அப்படிங்கிறது புதுவைன்னு மாறி இருக்கு. ஆனால் இவங்க கேட்டிருக்கிறது புதுக்கோட்டை. அப்போ புதுக்கோட்டை அப்படின்னா புதுகை அப்படிங்கிறதா இதற்கான சரி சரியான ஆன்சர். ஓகே, ஸோ புதுக்கோட்டை அப்படிங்கிறது இங்கே புதுகையா மாறி இருக்கு. புதுச்சேரி தான் வந்துட்டு என்னவா மாறி இருக்கு? புதுவை அப்படின்னு மாறி இருக்கு. இதே இது புதுக்கோட்டை இன்னொரு ஒரு ஆப்ஷன் என்ன? இங்க பாருங்களேன், புதுமை அப்படிங்கிறது இருக்கு. ஓகேவா? அப்ப இந்த ரெண்டுமே நம்ம படிச்சிருக்கோம். இங்க ரெண்டையுமே கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே தான் மிஸ் இங்கே தான் வந்துட்டு நம்மளுக்கு கன்ஃபியூஷன் வரும். ஸோ மோஸ்ட்லி ஆப்ஷன் நீங்க புதுக்கோட்டை நீங்க புதுகை அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணுங்க. ஒருவேளை அடுத்தது இங்கே கண்டிப்பாக இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னாவே அது ஒரு கன்ஃபியூஷனில் தான் முடியும். கொஸ்டின் வந்து கொஞ்சம் ஆப்ஷன் வந்து ரீகரெக்ஷனுக்கு வர மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்தது பாருங்க, புதுச்சேரி. இப்போ நம்ம பார்த்தோம்ல புதுச்சேரி அப்படிங்கிறது புதுவை அப்படின்னு மாறி இருக்கு. புதுச்சேரி தான் புதுவை அப்படின்னு மாறி இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்தது கும்பகோணம். கும்பகோணம் அப்படிங்கிறது என்ன? நம்ம கும்பை அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாமே பை இதெல்லாம் முடியுது அப்படிங்கிற மாதிரி. ஓகே, கும்பை அப்படின்னு இல்லை, குடந்தை. குடந்தை தான் இதற்கான ஆன்சர். கும்பகோணம் குடந்தை அப்படிங்கிறதா இதற்கான சரியான ஆன்சர். அடுத்து திருச்சிராப்பள்ளி நம்மளுக்கு ரொம்பவே ஃபேமஸாக தெரிஞ்சதுதான் திருச்சி. ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. அடுத்து பன்னெண்டாவது பாருங்க, சோழ நாடு. சோழ நாடு எப்படி என்ன மாதிரி இருக்கு? சோநாடுன்னு மாதிரி இருக்கு. ஓகே, இந்த மாதிரி ஆப்ஷன் ஏ இருக்குல்ல, சோநாடு, இதுதான் வந்து இதற்கான சரியான ஆன்சர். அடுத்து நாகப்பட்டினம் நாகை. நாகப்பட்டினங்கிறது நாகை அப்படின்னு மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உதகமண்டலம். உதகமண்டலம்ங்கிறது ஊட்டி அப்படிங்கிற ஒரு இதாகவும் மறு பெயராகவும் வந்திருக்கு. அதே இது உதகை அப்படிங்கிறதாகவும் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டுமே உதகை அப்படின்னு சொல்லலாம், ஊட்டின்னு நம்ம சொல்லலாம், ஏதாவது ஒன்று தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்க உதகமண்டலம் மறுபடியும். இப்போ உதகமண்டலத்துக்கு மறுபடியும் என்ன பேர்? இதை தான் மாற்றி மாற்றி கேட்குறான்னு சொல்லியிருந்தேன்னா உதகை அப்படிங்கிறதான் சரியானது. இப்போ அடுத்தது பாருங்க, பொருத்தமான இணையை தேர்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது கரெக்டாக இருக்கோ அதை தான் நம்ம நோட் பண்ணணும். பாருங்க, புதுச்சேரி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா புதுவை அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். புதுக்கோட்டை தான் புதுகை அப்படின்னு இருக்கு. அப்போ இது கரெக்டாக இருக்கு. ஓகே, அவங்க பொருத்தமான இணையை தானே தேர்ந்தெடுத்து சொல்றாங்க. ஸோ நீங்கள் டைம் சேவ் பண்ணோம் அப்படின்னா மொதல் ஆப்ஷனே கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறவன் நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே ஆப்ஷன் ஏ நீங்கள் சூஸ் பண்ணலாம். மற்றதை நீங்கள் யோசிக்கணும் அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு கேள்விக்கு ஒரு ஆன்சர் மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். திருநெல்வேலி அது என்னவா மாறி இருக்கு? நெல்லை அப்படின்னு தான் மாறி இருக்கு. உங்க வேலின்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து நாகூர் அப்படிங்கிறது நாகை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நாகப்பட்டினங்கிறதான் நாகையா மாறி இருக்கு. நாகப்பட்டினம் தான் நாகையா மாறி இருக்கு. நெக்ஸ்ட் கோயம்புத்தூர் அப்படிங்கிறது எப்படி மாறி இருக்கு? கோவை அப்படின்னு மாறி இருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து கரெக்டானது. அப்போ அவங்க கொடுத்துருக்கிறதுல என்ன ஆப்ஷன் ஏ மட்டும்தான் கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் பாருங்க, பைம்பொழில் அப்படிங்கிற ஊர் எப்படி மாறி இருக்கு? பம்புலி அப்படின்னு மாறி இருக்கு. ஓகே, ஸோ பைம்பொழில் அப்படிங்கிறது ஆப்ஷன் பி பம்புலி அப்படின்னு மாறி இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, நாற்பத் சாரி பதினெட்டாவது கோவன்புத்தூர். கோவன்புத்தூர் அப்படிங்கிற ஊர் எப்படி கோயம்புத்தூரா மாறி இருக்கு. நெக்ஸ்ட் கோயம்புத்தூர் தான் எப்படி மாறி இருக்கு? கோவை அப்படின்னு மாறி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகே, இது ஈஸியானதான், ரொம்ப ஃபேமஸாகவே கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அடுத்து பத்தொன்பதாவது பாருங்க, கோயம்புத்தூர் அப்படிங்கிறது கோவை அப்படிங்கிறது. ஸோ இதவே தான் மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மன்னார்குடி அப்படிங்கிறது மூணு சுழி எண்ணில். இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழி எண்ணில் மண்ணைன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணு சுழி எண்ணில் மண்ணைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இதுதான் அதற்கான ஆன்சர். நெக்ஸ்ட் மன்னார்குடியின் மறு, இப்போ இங்கேயும் பாருங்க மறுபடியும் ரெண்டு சுழி எண்ணில் மண்ணை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கு. அப்போ இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, தேவக்கோட்டை. தேவக்கோட்டை அப்படிங்கிறது தேவோட்டை அப்படின்னு மாறிடுச்சு நம்ம பார்த்தோம். தேவக்கோட்டை எப்படி மாறி இருக்கு? தேவோட்டை அப்படின்னு மாறி இருக்கு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா ஊர் பெயர் மருவை அறிந்து பொருந்தாத இணையை கண்டறிய. ஸோ எது பொருந்தாத இணை? புதுச்சேரி அப்படிங்கிறது புதுவை அப்படிங்கிறது இது கரெக்டானதான். புதுக்கோட்டை அப்படிங்கிறது ஒன்று புதுகை அப்படின்னு நம்ம சொல்லலாம், அல்லது புதுமை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே கரெக்டானதான். அடுத்து கும்பகோணம் அப்படிங்கிறது குடந்தை அப்படிங்கிறது கரெக்டானது. ஓகேங்களா? ஸோ கும்பகோணம் அப்படிங்கிறது குடந்தை அப்படின்னு நோட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் நாகப்பட்டினம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு நாகப்பட்டினம் நாகை அப்படிங்கிறது இருக்கு. நாகப்பட்டினம் நாகை அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இதுல பொருந்தாத இணை புதுக்கோட்டை புதுகை அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணலாம். அதே போல் கும்பகோணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குடந்தை அப்படின்னு நம்ம நோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு நாகப்பட்டினம் நாகை, இது எல்லாமே கரெக்டானது. அப்போது நம்ம யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இது மட்டும்தான். அப்போ புதுகை அப்படிங்கிறதா மோஸ்ட்லி நம்ம எடுத்துக்க வேண்டிய ஆப்ஷன். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியானது. இங்கே பொருந்தாத இணை அப்படின்னா இதைத்தான் நம்ம நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை தவிர்த்து வேற எதுவும் நம்ம யோசிக்க முடியாது. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம புதுகை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அது ஆப்ஷனில் நம்ம இந்த புதுகைன்னு இல்லாமல் புதுமைன்னு இருந்துச்சுன்னா, புதுக்கோட்டைக்கு வந்து புதுமை அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதை நம்ம எடுத்துக்கலாம். புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு சில கொஸ்டின் மட்டும்தான், அது முக்கியமாக இந்த கொஸ்டின் மட்டும்தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்ம ரெண்டு கொஸ்டின் நான் சொல்லியிருக்கேன்ல, ஸோ அது மட்டும்தான் நம்ம கெஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. மீதிலாம் நம்ம கரெக்டாக பார்த்த உடனே அடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இருபத்தி நாலாவது இங்கேயும் வந்துட்டு பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா கோவை அப்படின்னு மாறி இருக்கு. ஓகே, அப்போ மூணு அப்படிங்கிறதா ஃபர்ஸ்ட் வரணும். அடுத்து நாகப்பட்டினம் நாகை அப்படிங்கிறதா வரணும், இது ஒன்றாவது வரணும். ஓகேங்களா? அடுத்து புதுச்சேரி அப்படிங்கிறது புதுவை, புதுவை அப்படிங்கிறது இது நாலு. அடுத்து புதுக்கோட்டை இங்கே புதுகை அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ இதனால தான் நான் இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் நான் சொன்னேன். ஓகேவா? ஸோ அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம இதை நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் பாருங்க, இருபத்தி அஞ்சாவது தவறான ஊர் பெயரின் மருவை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தஞ்சை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா தஞ்சாவூரை தான் இப்படி சொல்லியிருக்காங்க, தஞ்சை அப்படிங்கிறது இதுவும் கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு நெல்லை அப்படிங்கிறது திருநெல்வேலியை தான் நெல்லை அப்படின்னு நோட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் மயிலை அப்படின்னு நோட் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ மயிலை அப்படிங்கிறது மயிலாப்பூரை தான் மயிலை நம்ம சொல்லுவேன் தவிர மயிலாடுதுறை கிடையாது. மயிலாடுதுறைக்கு வந்துட்டு ஆக்சுவலாக நம்ம என்ன பார்த்துருக்கோம், மயூரம் பார்த்துருக்கோம் அல்லது மாயூரம் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இங்கே மயிலை அப்படிங்கிறது எதுக்குரியது, மயிலை அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலாப்பூர் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மருவன பேர் என்ன, மயிலை அப்படின்னு வரும். ஓகே, ஸோ மயிலாப்பூர் அப்படிங்கிற வார்த்தைக்கு தான் மயிலைன்னு வரும். மயிலாடுதுறைக்கு ஆக்சுவலாக மறு பேர் என்ன, மயூரம், மாயூரம் அப்படின்னு இருக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து தவறான இணை அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் புதுகை அப்படிங்கிறது புதுக்கோட்டை. அப்போ மோஸ்ட்லி புதுக்கோட்டைக்கு மறு பெயர் புதுகைன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்கள்லாம் அதாவது ஆப்ஷன் புதுகைன்னு இல்லாமல் புதுமைன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் அப்போ சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, அது ஒரு முப்பது கொஸ்டின் மட்டும்தான் TNPSCல இது வரைக்கும் கேட்டிருக்காங்க, எல்லாமே நோட் பண்ணியிருக்குதான். திருநெல்வேலியின் மறுபெயர். ஓகே, ஸோ மறுபெயர் அப்படின்னா நெல்லை. திருநெல்வேலி அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது செங்கற்பட்டு. செங்கற்பட்டு அப்படிங்கிறத என்ன நம்ம நோட் பண்ணலாம்? ஓகேவா? ஸோ செங்கற்பட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கை அப்படிங்கிறத அதற்கான சரியான ஆன்சர். செங்கற்பட்டு அப்படிங்கிறது செங்கை அப்படிங்கிறத அதற்கான சரியான பெயர். அடுத்து மருவு பெயர் அல்லாத ஊர் பெயரை எழுதுக அப்படின்னா கோயம்புத்தூர் கோவைன்னு மருவி இருக்கு, நாகப்பட்டினம் நாகைன்னு மாதிரி இருக்கு, உதகமண்டலம் ஊட்டி அப்படிங்கிறது உதகைன்னு மாதிரி இருக்கு, வேலூருக்கு தான் மறு மருவு பெயர்லாம் கிடையாது. ஓகே, அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்து லாஸ்ட் ரெண்டு கவனிங்க. திருநின்ற ஊர். ஓகேவா? ஸோ திருநின்ற ஊர் அப்படிங்கிறது எப்படி மாறி இருக்கு? திண்ணனூர் அப்படிங்கிறது இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, ஸோ அதை நல்லா தெளிவாக நீங்கள் நோட் பண்ணிக்கணும். திண்ணனூர் அப்படிங்கிறது திருநின்ற ஊரை தான் திண்ணனூர் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட்டு முப்பதாவது பாருங்க, ஆற்றூர் பேச்சு வழக்கில் டேஸ் என மருவி உள்ளது. ஸோ ஆற்றூர் என்பது ஆத்தூர் என மருவி உள்ளது. இதுதான் வந்து இதெல்லாம் வந்து நம்ம இயலில் நம்ம படிக்கும்போது இதை நம்ம தெரிஞ்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இது வரைக்கும் TNPSC யில் கேட்டிருக்க மருவு பெயர்கள். ஸோ கண்டிப்பாக இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுட்டீங்க அப்படின்னா போதும், ஒரு கொஸ்டின் நீங்கள் ரெடியாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம், நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.